முதல்வரா வரணும்னு காமராஜ ஆசைப்படுறார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியோட காமராஜ் நின்னா அடியனுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா முதல் மந்திரி பதவிக்கு காமராஜ் ஆசைப்பட்டா அது நல்லதில்லை. அதெல்லாம் படித்தவங்க உட்கார்ந்து நிர்வாகம் பார்க்குற இடம். யோசிச்சு பண்ணுங்க.
சரிங்க.
நான் வரேன்.
நல்லது.
பொண்ணுக்கு
தேவர்ஜி, நேருஜி சில விஷயங்களை பேசிட்டு வர சொன்னாரு. நம்ம ஃபார்வர்ட் பிளாக் கட்சி காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்து உருவான கட்சி தானே. அத மறுபடியும் காங்கிரஸோட இணைச்சிடலாம்னு
ம்
நேருஜி பிரியப்படுறாரு.
ஓஹோ, நினச்சிட்டா?
மத்தியில 4 கேபினட் மந்திரி, சார் உள்துறை, வெளிநாட்டு உறவு இலாக்கா தவிர தேவர்ஜி விரும்புற எந்த பதவியா இருந்தாலும் தந்தரலான்னு நேருஜி சொல்லியிருக்காரு.
ஓஹோ, அந்த இலாக்காக்களை கேட்டா?
கேட்டு பாத்துருவோம் தேவர்ஜி.
வேணாம் வேணாம். அதை கேட்டா சுபாஷ் பாபு விஷயத்தை பற்றி நாம் தெரிஞ்சுப்போன்னு நேருஜி யோசிப்பார். அப்படித்தானே? யாரு கையெழுத்து போடுறது?
உங்க அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லாட்டினாலும் எனக்கு பின்னாடி ஆட்கள் இருக்காங்க.
அப்போ ஒன்று செய்யலாம். அந்த அறிக்கையில் முதல்ல அசம்பிளி ஹரிஜனங்க எம்எல்ஏ தோப்புடைப்பட்டி ஆர் பெருமாள் குடும்பனார் கையெழுத்து போட இடம் விட்டுடுங்க. அதுக்கு கீழே இவங்க கையெழுத்து போட்டுக்கிட்டோம்.
கொஞ்சம் அமைதியா இருங்களே, அமைதியா இருங்க.